எல்லாருக்கும் வணக்கம் நான் பேசுறது கேக்குதா அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலவேனன் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்க அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை இங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு நினத்திருக்கிறேன் ஒரு சில மண்ண தோட்டா ரொம்ப நல்லது சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்க எல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்ப அமையும் சொல்லுவாங்க அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு லைக் அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான் நான் சொல்றது நைன்டீன் பிப்டி அது அதுக்குள்ள மாநாட்ட நடத்தினதும் திருச்சியில தான் நான் சொல்றது நைன்டீன் செவன்டி போர்ல அந்த மாதிரி திருச்சிக்குமே நிறைய வரலாறுகள் இருக்குது நம்ம கொள்கை தலைவர் பெரியார் அவர்கள் வாழ்ந்த இடம் மலைக்கோட்டை இருக்கிற இடம் கல்விக்கு பேர் போன இடம் மத சார்பின்மைக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் பெயர் பெற்ற இடம் கொள்கை உள்ள இது அது மட்டும் இல்ல இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு பரவசம் ஒரு எமோஷனல்